பினாங்கு மாநிலத்தில் செபராங் பிறை மத்திய மாவட்டத்தில் அமைந்துள்ள தேசிய வகை பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளி கல்வி மற்றும் இணைப்பாட செயல்பாடுகளில் சிறந்து விளங்கும் பள்ளியாக இருப்பதால் பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகளை நம்பிக்கையுடன் இப்பள்ளிக்கு அனுப்பலாம் என அப்பள்ளி மேலாளர் வாரிய குழு தலைவரான டத்தோ ஸ்ரீ க புலவேந்திரன் தெரிவித்தார். நேற்று காலையில் பள்ளியில் நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் கல்வி ஆண்டுக்கான பாலர் பள்ளி மற்றும் ஒன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கான அறிமுக விழாவில் சிறப்புரையாற்றிய அவர், இந்த பள்ளி சிறந்த கல்வி கற்கும் இடமாக மட்டுமல்லாமல் விளையாட்டு மற்றும் புறப்பாட செயல்பாடுகளிலும் குறிப்பிடத்தக்க சாதனைகளை பெற்று வருகிறது. எனவே பெற்றோர்கள் எந்தவித அச்சமும் கொள்ள தேவையில்லை என்றும் இவ்வாறு கருத்துரைத்தார்.
வணக்கம். பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியின் வாரிய தலைவர் டாக்டர் ஸ்ரீ புலகேந்திரன் பேசுகிறேன். இன்றைய காலை மாணவர்களின் பிராஸ்கோலா சொல்லுவாங்க, அந்த நிகழ்வும் எழுத்தறிவித்தல் என்ற நிகழ்வும் சிறப்பாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சரியான திரளான பெற்றோர்கள் வந்து இந்த பள்ளிக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. காலங்காலமாக அது பினாங்கு மாநிலத்திலே ஒரு பெரிய பள்ளியாக மாணவர்களை வந்து அதிகமாக ப பயிலக்கூடிய பள்ளி பெர்மாத்தாங் திங்கி பள்ளின்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தற்சமயம் வந்து தமிழ் பள்ளிகளுக்கு மாணவர்களுக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமான காலங்களில் சில காணொலிலாம் பார்க்குறேன். ஆனால் இங்கே நமது பினாங்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பெர்மாத்தாங் திங்கி அந்த பிரச்சனைகள் இல்லை. ஏறக்குறைய த தலைமை ஆசிரியர் சக்திவேல் கூறுகிறது போல் போன வருடத்தை விட இந்த மாணவர்கள் வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு மாணவர்களுக்கு மேலே. தமிழ் பள்ளிகள் தான் எப்போதும் கூறுற மாதிரி அந்த கலாச்சாரங்கள் போதிக்கப்படுகிறது, நன்னெறி போதிக்கப்படுகிறது. தமிழ் பள்ளி என்பது நமது அடையாளங்கள். இன்றைக்கி இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பெற்றோர்கள் வந்திருந்தாங்க. இன்னும் ஆர்வமாக. ஆனால் எங்களுக்கு இட பற்றாக்குறையினால வந்து அதிக மாணவர்களை வந்து எடுக்க முடியாது இந்த பள்ளியில். நாங்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த கிளாஸ் ரூம் பற்றாக்குறைனால எதிர்காலங்களில் வந்து அதாவது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்க ஆதரவோடு இன்னும் ஒரு கட்டடத்தை நாங்கள் வந்து அது தலைமை ஆசிரியர் மூலியமாக ஒரு அப்ளிகேஷன் போட்டு மனு செய்து வச்சு இன்னும் நிறைய மாணவர்களுக்கு நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க பிராஸ்கோலா சொல்லுவாங்க.
இதனையடுத்து பேசிய பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கிருஷ்ணன், இந்த வட்டாரத்தை சேர்ந்த தமிழ் மக்கள் பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளிக்கு சிறந்த ஆதரவை வழங்கி வருகின்றனர். பெற்றோர்களும் பள்ளி நிர்வாகத்துடனான நல்ல உறவையும் ஒத்துழைப்பையும் பேணி வருகின்றனர் என்றார்.
ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா போன வருஷத்தோட இந்த வருஷம் சில எண்ணிக்கை கொஞ்சம் கூடியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து இந்த வருஷம் பேரண்ட்ஸுக்கு நல்ல நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்கு. நிறைய பேரண்ட்ஸ் இங்கே வந்திருந்தாங்க. ஒரு பெரிய க்ரௌட் நாங்கள் எதிர்பார்த்தோம் இந்த வருஷம். ஸோ அது அது போல் நல்ல க்ரௌட் வந்திருந்தாங்க பேரண்ட்ஸு. அதை விட்டு அது மட்டும் இல்லை, இங்கே எஸ்ஜேகே பெர்மாத்தாங் திங்கி தமிழ் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வட்டாரத்தில் உள்ள நம்ம தமிழ் மக்கள் தமிழ் ஸ்கூலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட் பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கும் அனுப்புகிறாங்க. தமிழ் ஸ்கூல் வேணும், தமிழ் முக்கியம், தமிழ் பற்றுக்காக தான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அதையும் தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூலுக்கும் நிறையா உதவிகள். தமிழ் ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்ஜேகேபி பெர்மாத்தாங் திங்கியில் பேரண்ட்ஸ் மூலியமாக நிறையா உதவிகள் வருது, நிறையா உதவிகள் செய்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் நம்மளுக்கு நல்லா உதவி கிடைக்கிது.
அதேவேளை பள்ளியின் தலைமையாசிரியர் திரு சக்திவேல் அறிவானந்தம் பேசுகையில், தேசிய வகை பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளி பினாங்கு மாநிலத்தில் அதிக மாணவர் எண்ணிக்கை கொண்ட தமிழ் பள்ளிகளில் ஒன்றாக விளங்குகிறது என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சக்திவேல் அறிவானந்தம், பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளி பினாங்கு மாநிலத்திலேயே மிகவும் அதிக எண்ணிக்கை கொண்ட மாணவர்கள் எண்ணிக்கை கொண்ட பள்ளிக்கூடம். பினாங்கு மாநிலத்திலேயே மிகப்பெரிய பள்ளிக்கூடம் நமது பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளி. இந்த பள்ளி வந்து தொடர்ந்து மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு வருகின்றது. இந்த ஆண்டு எடுத்துக்கொண்டால் ஒன்றாம் ஆண்டு மாணவர்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய நூற்று முப்பத்தி ஐந்து மாணவர்கள், பாலர் பள்ளி மாணவர்கள் எழுபத்தைந்து மாணவர்கள். நமது வாரிய தலைவர் கூறியது போல நமக்கு இடப்பற்றாக்குறை, மாணவர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இருந்தாலும் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இந்த மாணவர்களின் அதிகரிப்பு அதிகரிப்பின் முக்கிய காரணம் என்னவென்றால் நம் பள்ளியின் அடைவு நிலை, நம் புறப்பாடு நடவடிக்கை மற்றும் கல்வித்துறையில் மாணவர் வளர்ச்சி, அதன் அதன் தொடர்பான எல்லா நிகழ்வுகளிலும் வெற்றி பெற்றுக் கொண்டு வருகின்றோம். பினாங்கு மாநிலத்திலேயே மிகவும் சிறந்த பள்ளி என்று சொன்னால் அது மிகையாகாது. ஸோ இதற்கு கண்டிப்பாக பெற்றோர்களின் ஒத்துழைப்பு, முக்கியமாக வாரிய தலைவர் ஐயா டத்தோஸ்ரீ புலவேந்திரன் அவர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கிருஷ்ணன் மற்றும் அவர் தம் செயலவையினர் அவர்களின் ஆதரவு இல்லாமல் இந்த வெற்றி நமக்கு கிட்டாது.
இதனுடன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் கல்வி ஆண்டின் புதிதாக சேர்ந்த பாலர் பள்ளி மற்றும் ஒன்றாம் ஆண்டு மாணவர்கள் தங்களின் பெற்றோர்களுடன் இணைந்து நடைபெற்ற எழுத்தறிவித்தல் விழாவில் உற்சாகமாக கலந்து கொண்டனர். பாரிட் புந்தார் தமிழியல் வாழ்வியல் இயக்கத்தின் தலைவரும் செய்தியாளருமான க முருகையன் அவர்கள் இந்நிகழ்வினை சிறப்பாக வழிநடத்தினார். விழாவின் இறுதியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பள்ளி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பள்ளி மேலாளர் குழு தலைவர் டத்தோ ஸ்ரீ க புலவேந்திரன், தலைமை ஆசிரியர் சக்திவேல் அறிவானந்தம், முன்னாள் தலைமை ஆசிரியர் வீராசாமி உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு பாலர் பள்ளி ஒன்றாம் ஆண்டு அறிமுக விழாவை சிறப்பித்தனர்.